ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியோட ஜனவரி பதினஞ்சு இன்னைக்கான மாலை ஆறு மணி நிலவரப்படி பிக் பாஸ் சீசன் ஆறு போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க, இன்னைக்கான மாலை ஆறு மணி நிலவரப்படி ஓட்டு முடிவில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸோ இன்னைக்கான ஓட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பவித்ராவை ரயான் வந்து முந்திருக்கிறாங்க. ஸோ ரயானோட ஓட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எகிரிட்டு இருக்குது. ஸோ அதையெல்லாம் நீட்டாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே நண்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, ஐந்தாவது இடத்துல இருந்த பவித்ரா தற்பொழுது ஆறாவது இடத்துக்கு மாறி இருக்கிறாங்க. அதாவது ஆறாவது இடத்துல பவித்ரா இருக்கிறாங்க. இவங்க பதினாறாயிரத்து இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் ஆறு புள்ளி ஜீரோ எட்டு பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது. இதனைத் தொடர்ந்து ஆறாவது இடத்துல இருந்த ரயான் தற்பொழுது கொஞ்சம் அதிகமான ஓட்டு வாங்கி ஐந்தாவது இடத்துக்கு முன்னேறி இருக்கிறாங்க. அதாவது ஐந்தாவது இடத்துல ரயான் இருக்கிறாங்க. இவங்க பதினாறாயிரத்து அறுநூத்தி அறுபது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் ஆறு புள்ளி இரண்டு ஒன்று பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது. நான்காவது இடத்துல ஜாக்லின் இருக்கிறாங்க. இவங்க இருபத்தி ஆறாயிரத்து முந்நூற்றி எழுபத்தி ஐந்து ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் ஒன்பது புள்ளி எட்டு நான்கு பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது. மூன்றாவது இடத்துல விஷால் இருக்கிறாங்க. இவங்க முப்பத்தி மூணாயிரத்து இரநூத்தி ஐம்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் பன்னெண்டு புள்ளி நான்கு பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது. இரண்டாவது இடத்துல சௌந்தர்யா இருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூத்தி அறுபது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் பதினெட்டு புள்ளி ஐந்து இரண்டு பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது. எப்போதும் போல முதல் இடத்துல முத்துக்குமரன் இருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்து எட்நூத்தி எண்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஐந்து பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது. ஸோ சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ஓட்டு கூட வாங்கல. ஆனால் முத்துக்குமரன் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் முத்துக்குமரன் டைட்டில் வின்னர் ஆவது உறுதியாக இருக்குது. இரண்டாவது இடத்தை யார் பிடிப்பாங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்தடுத்த ஓட்டில் யார் யார் எவ்வளோ ஓட்டு வாங்குறாங்க, ஸோ இந்த ஆர்டரில் மாற்றம் இருக்கா இல்லை அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.